ஹாய் சொந்தங்களே, welcome to our YouTube channel niralya'smom. லாஸ்ட்டாக வந்துட்டு ஒரு vlog போட்டிருந்தோங்க, திருச்செந்தூர் vlog. Tiruchendur போயிட்டு திருச்செந்தூர் ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு பழனி போகிறோம்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். அதோட கண்டினியூஷன் தாங்க. ஒரு 3-4 vlog வந்துட்டு கண்டினியூஸாகவே போயிட்டே இருக்குது. நாங்கள் சென்னையிலேருந்து கிளம்புனது, அதுக்கப்புறம் திருச்செந்தூர் போனது, அந்த ரெண்டு வீடியோவோட லிங்க்குமே வந்துட்டு கீழே கொடுக்குறேங்க. போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். சரி வாங்க, லேட் பண்ணாமல் வந்துட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் திருச்செந்தூர்லேருந்து ஒரு 4 மணிக்கெலாம் பஸ்ஸு கிளம்பிருச்சுங்க. பழனி வரத்துக்கு விடிய காலையில் 1:30 2 மணி பக்கம் ஆயிடுச்சுங்க. பஸ்ஸை வந்துட்டு ஹைவேஸில் தாங்க வந்தாங்க. இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாகவே போகவே இல்லை, ஸ்லோவாக தான் ஒரு மாதிரி மிடிலாக தாங்க ஓட்டிகிட்டு வந்தாங்க. ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நாங்கள் ஒரு என்ன பிளான் பண்ணோம், 12 மணி 11:30க்கெலாம் ரீச் ஆயிடும்ன்ற மாதிரி தாங்க நினச்சோம். ஆனால் ரொம்ப லேட் ஆயிடுச்சுங்க.
பழனி
வந்ததுமே நாங்கள் ரூம் போட்டோங்க. ஏன்னா எல்லாருமே செம்ம டயர்ட் ஆகிட்டோம். திருச்செந்தூர்லேயே ரூம் போடல. நாங்கள் வரும்போது ட்ரெயின் ட்ராவலு, திருப்பியும் திருச்செந்தூர்லேருந்து ட்ராவல்னு சொல்லிட்டு ஒரு 4 மணி நேரமாச்சு நிம்மதியாக தூங்கலாம், ஒரு 5, 5:30க்கு போல் எழுந்து கோயிலுக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு வந்ததுமே ரூம்பை போட்டு எல்லாரும் படுத்தோடனே தூங்கிட்டோங்க. நல்லா ஒரு 4 மணி நேரம் நிம்மதியாக தூங்கி எழுந்தோம்.
மொட்டை அடிக்க போகிறாங்களா? Smile master. Hi hi hi. Good morning, good morning, good morning. Good morning.
போட்டு வச்சு
I love you,
அதுக்கப்புறம்.
love you. செல்லக்குட்டி பாப்பு அழகி எழு.
நாங்கள் பழனி வந்த மெயின் ரீசனே பார்த்தீங்கன்னா தம்பிக்கு மொட்டை அடிக்கணும் ஒரு வேண்டுதல் இருந்துச்சுங்க. ரொம்ப நாளாக தள்ளி போயிட்டே இருந்துச்சு. சரி தம்பிக்கு வந்து மொட்டை அடிக்கலான்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு மொட்டை அடிச்சுட்டு தான் குளிக்க முடியுன்றதுனால நாங்கள் குளிக்காமலே கிளம்பிடுறோம், கிளம்பிட்டு அங்கே போய் மொட்டை அடிச்சுட்டு குளிச்சுட்டு வெயிட் பண்ணுறோம், நீங்கள் பொறுமையாக வாங்கன்னு சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு மாமா கூட கிளம்பிட்டாங்கங்க. நான் நவீனவங்க பாப்பா அத்தைலாம் வந்துட்டு ரூம்லேயே குளிச்சுட்டு அப்படியே கோயில் போனோம். ஏன்னா நாங்கள் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் ரூம் போட்டிருந்தோங்க. அப்போ கோயிலுக்கும் பஸ் ஸ்டாப் கொஞ்சம் தூரமாக இருந்தனால போயிட்டு போயிட்டு வர முடியாதுன்னு அவங்க குளிக்கிறதுக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க சேஞ்ச் பண்ணுறதுக்கு. அங்கே லாக்கரில் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் எழுந்து பொறுமையாக குளிச்சுட்டு நவீன் அவங்க டீலாம் வாங்கி கொடுத்தாங்க பக்கத்தில். நான் மோஸ்ட்லி வெளியே போனால் டீ சாப்பிட மாட்டாங்க. ஆனால் அந்த டீ நல்லா இருந்தனால நம்ம வீட்டில் போடுற மாதிரியே டீ அந்த டேஸ்ட் இருந்தனால சாப்பிட்டுட்டு நாங்களுமே வந்துட்டு எல்லாமே பக்காவாக ரெடி ஆகிட்டோம்.
திருச்செந்தூர்
திருச்செந்தூரில் வந்து அந்த 60 ரூபான்னு சொல்லிட்டு அந்த பூ வாங்கினாங்க, பிளாஸ்டிக் பூ, அதுதான் வச்சுருந்தேன். அதுவுமே விழுந்துட்டே இருந்துச்சா. அப்புறம் எங்கள் அத்தை தான் இங்கே வான்னு சொல்லிட்டு நல்லா பின்னூசியெல்லாம் வச்சு டைட்டாக வச்சு விட்டாங்க. எப்போயுமே திட்டிகிட்டே இருப்பாங்க, பூ வச்சா உன் தலையில் பூ நிற்கிதான்னு சொல்லிட்டு. லாஸ்ட்டாக வந்து அத்தை தாங்க அந்த பூவே நல்லா வச்சு விட்டாங்க.
வந்து ரெடி ஆகி வெளியே வந்தாச்சுங்க. இனி போயிட்டு அவங்கள மீட் பண்ணணும். இங்கேருந்து நடக்கணும், 1 கிலோமீட்டர் சம்திங் நடக்கணும் கோயில் அடிவாரத்துக்கு. சாமி கேட்டவாமா.
போகிற வழியில் வெளியே வந்ததுமே வந்துட்டு இந்த தேங்காய் பாயசம்னு சொல்லி இளநீ பாயசமாக தேங்காய் பாயசம் சம்திங் இருந்துச்சுங்க. நவீன் அவங்க வந்து ஒன்று வாங்கினாங்க. ஒன்று வாங்கி வந்துட்டு எல்லாருமே கொஞ்சம் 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 ஷேர் பண்ணிக்கிட்டோம்.
நான் வந்து
அந்த பிளாஸ்டிக் பூ வச்சுக்கிட்டேங்க. அத்தையும் பாப்பாவும் பூ வைக்கவே இல்லை. எங்கள் அத்தை எங்கே போனாலுமே சரி பூ வச்சுட்டு போகணும், பொண்ணுங்கன்னா பூ வச்சுட்டு போகணுன்ற மாதிரி சொல்லுவாங்க. எங்கள் பாப்பா அதுக்கேற்ற மாதிரி பூ பூன்னு சொல்லுவாங்க. அதனால் அத்தைக்கும் பாப்பாவுக்குமே வந்துட்டு முல்லைப்பூ வாங்கினாங்க. முல்லைப்பூ வாங்கி 2 பேரும் ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. பாப்புவா பூ வச்சோன்னா ஹாப்பி ஆகிட்டாங்க. பாப்பு தொட்டு தொட்டு பார்த்துட்டு நாங்கள் போகிறதுக்குள்ளே அவங்களுமே மொட்டை அடிச்சிட்டாங்க. மொட்டை அடித்து கிளம்பிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. கரெக்டாக டைம் நாங்கள் போகிறதுக்கும் அவங்க கிளம்புறதுக்கும் கரெக்டாக இருந்துச்சுங்க. தம்பிக்கு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணி விட்டுட்டு சரி வாங்கப்பா கோயில் இப்போ கோயில் போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோங்க. லேட் ஆயிடுச்சு. நாங்கள் ஒரு 5 மணிக்கெலாம் வந்துட்டு மலை ஏறிடலான்னு பார்த்தோம். ஆனால் வந்துட்டு 7:30 8 மணி பக்கம் சம்திங் ஆயிடுச்சுங்க.
அரோகரா இரளி அரோகரா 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 அரோகரா.
நாங்கள் வந்து ரூம்லேயே டீ சாப்பிட்டோங்க. நாங்கள் டீ பாப்பாவுக்கு வந்து பால் வாங்கி கொடுத்துட்டோம். ஆனால் மாமனார் அவங்க எதுவுமே வந்துட்டு சாப்பிடவே இல்லை. சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஒரு டீ கடையில் வந்துட்டு டீ வாங்கி அப்புறம் சமோசா குழந்தைங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி உளுந்தவடன்னு வாங்கி கொடுத்தோம். சாப்பாடு வந்துட்டு முருகரை பார்த்துட்டு வந்து சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா ஒரு 7 மணி 7:30 பக்கம் தாங்க ஆச்சு. பெருசாக பசி இல்லை. சரி கூட்டமும் பெருசாக இல்லைங்க. சரி ஃப்ரீயாக தான் இருந்துச்சு, கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்த மாதிரி இருந்துச்சு. சரி டக்குன்னு போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு இந்த ஸ்லிப்பர்லாம் வந்து ஒரு இடத்துல கொடுத்துட்டு அப்படியே கிளம்பிட்டோங்க. சாமி தொட்டு கும்பிட்டுட்டு. ஃபோன் வந்துட்டு அலௌடு இல்லைங்க. ஆனால் லாஸ்ட் டைம் நாங்கள் வந்திருந்தப்போ நிறைய பேர் வந்துட்டு உள்ளே ஃபோன் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த டைமில் வந்துட்டு யாருமே அதிகமாக யூஸ் பண்ணல. ஏன்னா செக்கிங்கே பயங்கரமாக செக் பண்ணி தாங்க அனுப்புனாங்க. நாங்களுமே எங்ககிட்ட இருந்த எல்லா ஃபோனையும் வந்துட்டு ஃபோன் ஸ்டோர் பண்ணுற இடத்துல கொடுத்துட்டோங்க.
போலாமா, ஏறலாமா?
9597632320.
முருகரை பார்த்துட்டு கீழே இறங்கி வந்தப்போ வந்துட்டு எங்கள் பாப்பா வந்து துப்பாக்கி கேட்டுகிட்டே இருந்தாங்க. திருச்செந்தூர்லேயே கேட்டாங்க. மாமா வந்து பழனி வந்து வாங்கி தரேன்னு சொன்னாங்க. துப்பாக்கி கடையை பார்த்தோன்னா எங்கள் மாமா வந்துட்டு துப்பாக்கி வாங்க போகிறேன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு எங்கள் கொழுந்தனார், மாமனார், தம்பி, பாப்பாவையும் சேர்த்து வர அவங்க ஒரு டீமாக ஸ்ப்ளிட் ஆகிட்டாங்க. நாங்கள் இந்த பக்கம் ஃபோனு அப்புறம் ஸ்லிப்பர்லாம் வச்சுருந்தோமா, நாங்கள் வாங்க வந்துட்டோமா. கடைசியில் அவங்க போய் பார்த்தா அந்த கடையில் எங்கேயுமே அவங்க காணோங்க. அந்த லைன் ஃபுல்லாக தேடிட்டு போகிறேன், ஏதாச்சும் கடையில் நின்று இருப்பாங்களான்னு சொல்லிட்டு பார்த்தா எங்கேயுமே காணோம். ஒரு இடத்துல வந்து ரெண்டாக ஸ்ப்ளிட் ஆச்சுங்க. வழி வந்து ரெண்டு பக்கம் போச்சு. அவங்க எந்த பக்கம் போயிருப்பாங்கன்னு தெரியல. அதனால வந்து நவீனவங்க என்னையும் அத்தையும் அந்த ஒரு மரத்துக்கு கீழே உட்கார வச்சுட்டு இருங்க, நான் போய் திருப்பி ஒவ்வொரு கடையாக கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு திருப்பியுமே நவீனவங்க கிளம்பிட்டாங்க, நான் போய் கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு.
கேங்காக வந்தோம்னு வச்சுக்கோங்க, 4-5 பேர், 3 பேர் இப்படி போயிடுவாங்க, 2 பேர் அப்படி போயிடுவாங்க, ஒருத்தர் அப்படி போயிடுவாங்க. அந்த மாதிரி நாங்கள் பண்ணுற ஃபன்னுக்கெல்லாம் அளவே இல்லைங்க. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு பக்கம் போயிடுவோம். இவங்களை கூப்பிட்டு ஒரு இடத்துக்கு போவோமா, கோயில் பாதி தூரம் போவோமா, இன்னொருத்தரை காணாயிடுவாங்க. அது மாதிரி இப்போ வந்துட்டு நானும் நவீனவங்க அத்தை ஒன்றா இருக்கிறோமா, என் கொழுந்தனார், மாமனார், அப்புறம் பாப்பாவை கூட்டிட்டு அவங்க இந்த பக்கமாக போயிட்டாங்க. ஃபோனு அப்புறம் செப்பல் எடுத்து வரோன்ற கேப்பில் இந்த மாதிரி தான் ஒட்டுக்கா போனாலே வந்துட்டு நிறையா ஃபன்னு. ஒருத்தவங்களை காணோம், இன்னொருத்தவங்களை காணோம், தேடு, நீ இப்படி சொல்கிறியா, நான் இதை சொல்கிறேன். பாப்பா ஒரு 6 பேர் இருந்ததுக்கு எப்படியே 60 பேர்லாம் போனால் அப்படி இருக்கும், வேற லெவலாக இருக்கும் போல.
இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்கள ஃபோன் பண்ணியும் கூப்பிட முடியாதுங்க. ஏன்னா ஃபோன் எல்லாமே எங்ககிட்ட இருக்குது. நாங்கள் தான் ஃபோனை வச்சுட்டு அதை திருப்பி வாங்கிட்டு வந்தோம். இவங்க ஃபோனை வாங்கிட்டு தனியாக ஸ்ப்ளிட்டாக இருந்தால் கூட பரவாயில்ல. ஃபோன் எதையுமே வந்துட்டு எல்லாமே ஃபோன் எல்லாமே எங்ககிட்ட இருக்குது. அவங்கக்கிட்ட அவங்கள வந்துட்டு கம்யூனிகேஷன் பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லைங்க. தேடி தான் கண்டுபிடிக்கணும். பாவம் நவீனவங்க தான் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க.
எப்படியோ வந்துட்டு அவங்கள தேடி கண்டுபிடிச்சிட்டோங்க. கண்டுபிடிச்சிட்டு சரி வாங்கன்னு சொல்லிட்டு ஒட்டுக்கா போனோம். பசியாயிடுச்சுங்க. நாங்கள் போனது வந்துட்டு காலையிலையும் இல்லை மதியமும் இல்லை, ஒரு மிடிலாக ஏதோ ஒரு டைமில் போனோங்க. ஓகேன்னு சொல்லிட்டு அங்கே போய் நாங்கள் சாப்பாடுக்காக தாங்க மெயினாக போனோம். ஆனால் அங்கே வந்துட்டு ஒயிட் ரைஸே இல்லை, பரோட்டா, சப்பாத்தி, தக்காளி சாதம், தோசை அந்த மாதிரி தான் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. சரி எழுந்து வேறு ஹோட்டல் போகிற அளவுக்கு எங்ககிட்ட தெம்பு இல்லைங்க. ஏன்னா ஒரு மாதிரி டயர்ட் ஆகிட்டோம். சரி இருக்கிறத சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு இருக்கிறத எல்லோரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு லாஸ்ட்டாக வந்துட்டு ஆளுக்கு ஒரு காஃபி டீன்னு சொல்லி சாப்பிட்டுட்டு நேராக வந்துட்டு ரூம் கிளம்பிட்டோம்.
அகைன் ஆடுங்க.
எங்கள் அத்தைக்கு பிடிச்ச வேலை வந்துட்டு உட்காந்துட்டு வேலை செய்கிறதுங்க. அந்த உட்காந்துட்டு என்ன வேலை செய்ய முடியும், குழந்தைங்கள கேர் பண்ணிக்க முடியுமா? அத்தை வந்துட்டு எப்போயுமே குழந்தைங்கள பார்த்துப்பாங்க.
கண்கள் அகைன் ஆடுங்க.
சரி ஓகேன்னு சொல்லிட்டு அத்தை குழந்தைங்கள பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த கேப்பில் நாங்கள் எல்லாமே பேக் பண்ணிகிட்டு இருந்தோங்க. திருப்பி தூங்கிட்டுலாம் கிளம்புறது இல்லைங்க. மொட்டையடிச்சிட்டு வந்துட்டு ஒரே தான் வந்துட்டு ஊருக்கு பஸ் ஏறிக்கலாம். எங்கள் ஊருக்கு இங்கேருந்து ஒரு 4 மணி நேரம் அந்த மாதிரி தாங்க ஆகும் தேனி போகிறதுக்கு. சரி ஓகே கிளம்பிக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் உள்ளே பேக் பண்ணிகிட்டு இருந்தோம்.
கண்கள்.
அத்தை வந்துட்டு கிறிஸ்தவையும் நிரலியாவையும் பார்த்துட்டு இருந்தாங்க. வழக்கம் போல் நவீனவங்க தாங்க எல்லாமே பேக் பண்ணாங்க நீட்டாக. அழுக்கு துணியெல்லாம் ஒரு பக்கம், அப்புறம் நல்ல போடாத ட்ரெஸ் கொஞ்சம், கோயில் வாங்கின திங்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாமே தனித்தனியாக நீட்டான்னு சொல்லிட்டு பேக் பண்ணிட்டாங்க. மாமா மட்டும் வந்து கொஞ்சம் நேரம் தூங்குனாங்கங்க. நாங்கள் எப்படியும் வந்து தம்பி வந்து ஹோட்டலில் சாப்பிடவே இல்லை. அப்புறம் அவனுக்கு வந்து தனியாக ஊட்டிகிட்டு இருந்தாங்களா அந்த டைமில் நிரலியாக்கு வேறு ஆய் வந்துடுச்சு. அந்த டைம்லலாம் வந்துட்டு மாமா ஒரு மணி நேரம் பக்கம் நிம்மதியாக தூங்குனாங்க. அதுக்கப்புறம் எல்லோரும் வந்துட்டு பக்கத்துலங்க அந்த வெளியே அந்த ரூம் விட்டு வெளியே வர இடத்துலேயே பக்கத்தில் ஜூஸ் கடை இருந்துச்சு. சரி ஒரு ஜூஸ் சாப்பிட்டு போகலாம் எல்லாரும் சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு ஜூஸ் வாங்கினாங்க. சாத்துக்குடி, லெமனு, அப்புறம் மிக்சரு, அந்த மாதிரி ஆளுக்கு ஒன்று வாங்கி சாப்பிட்டுட்டு
இங்கே நான் ஒளிஞ்சு சாப்பிட்றது என்ன சாப்பிட்றீங்க?
எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஜூஸ் வாங்கி நானும் பாப்பாவுமே ஷேர் பண்ணிப்போம். ஏன்னா பாப்பாவால் ஒரு ஜூஸ் ஃபுல்லாக குடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நானும் பாப்பாவுமே ஷேர் பண்ணிப்போங்க எப்போயுமே. அது ரெகுலர் ஆயிடுச்சு. அப்புறம் நேராக வந்துட்டு ட்ராலியெல்லாம் இழுத்துட்டு பஸ் ஸ்டாப் கிளம்பிட்டோம். பக்கத்துலேயே தாங்க நாங்கள் பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே ரூம் போட்டதுனால சீக்கிரமாகவே பஸ் ஸ்டாப் போயிட்டோம். அங்கே போய் எங்கள் ஊர் பஸ்ஸு இருந்துச்சுங்க. எங்கள் ஊருக்கு வந்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக பஸ்ஸு கிடைக்கல, தேனிக்கு தாங்க பஸ் கிடச்சிச்சு. தேனியிலேருந்து ஒரு பஸ் பிடிச்சி எங்கள் ஊர் போகணும். அங்கே வந்து நாங்கள் பைக்கெல்லாம் போட்டிருந்தோம். அங்கேருந்து எங்கள் வீடு கிட்ட தாங்க, அங்கேருந்து போய்க்கலாம். சரி இருக்கிற பஸ்ஸில் ஏறிக்கலாம், ஏன்னா அது வரத்துக்கு 3:15 ஆகும்னு சொன்னாங்க. இது வந்து ஒரு 2:15 2:30க்கெலாம் எடுத்துட்டாங்கங்க. பழனியிலேருந்து பஸ்ஸு கிளம்பிருச்சு. சரி ஓகே இது பெரிய பிரச்சனை இல்லை, போய் மாறிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த பஸ்லேயே ஏறிட்டோம். ஒரு வழியாக வந்துட்டு எல்லா ட்ரிப்பும் முடிஞ்சிச்சுங்க. வீட்டுக்கு போவோம், எப்படா வீட்டுக்கு போவோன்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆக்சுவலாக நாங்கள் பழனியில் என்ன பிளான் பண்ணோன்னா, இப்போ ஒரு 12 மணிக்கு ரீச் ஆயிடுவோம் பழனி, தூங்கி எழுந்துட்டு ஒரு 5 மணிக்கெலாம் மலை ஏற ஆரம்பிச்சிடலாம், 7 மணிக்கு வந்துடலாம், 11 மணிக்கு பஸ் ஏறிடலாம், இதாங்க பிளானு. ஆனால் கண்டிப்பாக வந்துட்டு குழந்தைங்கள கூப்பிட்டு போனாலாம் வந்துட்டு அந்த பிளான் நடக்கவே நடக்காது. அங்கேருந்து கிளம்பவே 2:30 ஆயிடுச்சுங்க. வீட்டுக்கு வரத்துக்கு 8 மணி பக்கம் ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க, இதோட அந்த வீடியோ வந்து முடியுதுங்க. ரொம்ப டயர்டாகிட்டோம் ஒரு மாதிரி ட்ராவல் பண்ணியேவும். ஒரு நாளாச்சும் நல்லா ரெஸ்ட் எடுத்தால் தாங்க நல்லாயிருக்கும். இதில் நவீன் அவங்க வந்து திருப்பியும் வந்துட்டு சண்டே சென்னை கிளம்புறாங்க. நாங்கள் இருந்துட்டு கிளம்புற மாதிரி தாங்க பிளான் இருந்துச்சு.
அவ்வளோதாங்க, இந்த வீடியோ முடிஞ்சுங்க. உங்களை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து மீட் பண்ணுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணி விடுங்க. அப்புறம் முக்கியமான விஷயம், எல்லாருக்குமே வந்துட்டு ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி.
Happy Vinayagar Chaturthi.
Super.